சிவகாசி A A A பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் எட்டாவது ஆண்டு விழா இருபத்தி ஆறாம் தேதியன்று மாலை ஏழு மணிக்கு கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக திரைப்பட நடிகர் திரு சரத்குமார் கலந்து கொண்டு சிறப்பித்தார். கல்லூரியின் செயலாளர் கார்வண்ணன், தாளாளர் முனைவர் கணேசன், துணைச் செயலாளர் முனைவர் க விக்னேஷ்குமார் மற்றும் அனைத்து அறக்கட்டளை உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர் திரு சரத்குமார் தனது சிறப்புரையில் பேசியதாவது: அடுத்த நொடி என்ன நடக்கும் என்று தெரியாத இந்த வாழ்க்கையில் இளைஞர்களாகிய நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஆனால் அனைத்தையும் மனக்கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். தினமும் காலையில் எழும்போது கண்ணாடியை பார்த்து உங்களுக்குள் நீங்களே தன்னம்பிக்கை ஊட்டும் விதத்தில் பேசிக் கொள்ளுங்கள். நம்மால் முடியும் என்ற ஒரு உற்சாகத்தை தினமும் காலையிலேயே உங்களுக்கு உங்கள் மனதுக்கு அளியுங்கள். பொறியியல் கல்லூரி மாணவர்களால் மட்டுமே ஒரு சமுதாயத்துக்கு கிரியேட்டிவ் மற்றும் இன்வேட்டிவ் சொல்யூஷன் வழங்க முடியும். எனவே மாணவர்கள் புதியதான கண்டுபிடிப்புகளை உருவாக்கும் விதத்தில் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றார். மேலும் தனது சிறு வயதில் இருந்து தனக்கு உடல் ரீதியாக இருந்த பல கோளாறுகளையும் மீறி தான் திரைப்படத்தில் மன உறுதியுடன் நடித்து வருவதாகவும், அதற்கு அதுபோல் மாணவர்களாகிய நீங்களும் மன உறுதியுடன் சவால்களை எதிர்த்து நன்றாக படித்து வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அடுத்ததாக சிறப்பு விருந்தினர் கல்லூரியின் செய்தி மடலை வெளியிட அவற்றை கல்லூரி நிர்வாகிகள் பெற்றுக்கொண்டனர். கடந்த கல்வியாண்டில் சிறப்பாக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பஞ்சுராஜன் அமராவதி அறக்கட்டளையின் சார்பில் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. அண்ணா பல்கலைக்கழக தரவரிசை பட்டியலில் பதினைந்தாவது மற்றும் பதினேழாவது இடத்தை பிடித்த செல்வி ஹரிணி மற்றும் செல்வி ஹவுசிகா ஸ்ரீ ஆகியோருக்கு அவர்களின் நான்காண்டு கல்வி கட்டண தொகை முழுவதுமாக திரும்ப கொடுக்கப்பட்டது. அண்ணா பல்கலைக்கழக பருவத் தேர்வுகளில் நூறு சதவீத தேர்ச்சி பெற்று தந்த ஆசிரியர்கள் ஆசிரியைகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. ஆய்வுக் கட்டுரைகள் சமர்ப்பித்த ஆசிரியர்களுக்கு ஊக்கத்தொகைகள் வழங்கப்பட்டன. மேலும் அறிவுசார் செயல்பாடுகளில் சிறந்து விளங்கிய மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. பல்வேறு துறைகளைச் சார்ந்த மாணவ மாணவிகள் ஆடல், பாடல், நகைச்சுவை நாடகம் என தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். நிகழ்ச்சியின் நிறைவாக கணினி அறிவியல் துறை மூன்றாண்டு மாணவன் புவனேஷ் நன்றி உரை வழங்கினார்.
Academic topper, first position of C S C department. Sri Gnanaguru T of C S C department.
ஆற்றல் திறமையுள்ள உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்க்கை பயணத்தில் சிறு பகுதியும் உங்களின் வருங்காலத்தை பற்றியும் பேசலாம் என்று முனைகிறேன். It gives me immense pleasure to be here this evening to address this august gathering of students, the faculty, And the teachers and parents who come on this ninth annual day function. N A C recognized A grade வாங்கியிருக்காங்க. அதெல்லாம் படிக்கும்போது the quality of teachers, the quality of professors and the quality of students, the way they are involved in their classes is very clearly seen. அந்த டெடிகேஷன், டிசிப்ளின் இல்லாட்டி fifteenth and seventeenth place in Anna University is not at all possible. So now coming back to my life, நீங்கள் சரத்குமார் வந்து அங்கே போட்டு காமிச்சாங்க. நான் வந்து டெல்லியில் பிறந்தேன். ஒன்றே ஒன்று தான் அந்த ஸ்டோரியில் சொல்லி வச்சேன், அதை கட் பண்ணவே மாட்டேன்றாங்க. ஃபோர்டீன் ஜூலை நான் அன்பு சகோதரி அங்கே வந்து பேசும்போது சொல்லிட்டாங்க, fourteen July nineteen fifty four. எல்லாம் ஃபோன் கேல்குலேட்டர் எடுத்து இவரோட வயசு என்னவா இருக்கும்னு கேல்குலேட் பண்ணிடுறாங்க. ஆமாம், I am seventy years old.